படுத்த பொறுமையாரு.
எங்க பாடி கார்டு.
மிச்சம் இருந்திருக்கு.
ஒரே.
ஐயா.
ஒன்றல்ல இரண்டு நடைபெறுகிற 22 சுற்று பந்தயம். இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயா, மொத்த அடைக்கலம் காத்த ஐயா. மரியாதைக்குரிய ஒன்றிய கழகத்தினுடைய மொதமாடு கலைஞர் வீர தமிழச்சி பூர்வீக வீரபலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர், தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் பாப்பான்பட்டி நினைவாக கார்த்தி. மூன்றாவது முன்னாடி வருவாங்க. மூன்றாவது முன்னாடி வருவாங்க. மூன்றாவதாக ஏஎஸ்புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன். மூன்றாவதாக ஏஎஸ்புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் பள்ளத்திவயல் SCKM கரிமூட்ட தேவி. மூன்றுல 12 வருது. மீண்டும் முதலாவதாக கழனிவாசன் வீர தமிழச்சி பூர்வீகா ஸ்ரீ ஐயா ஓரமாக வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேகலா ஐயா மாடு சைடுல ஐயா. முதலாவதாக மேல் செல்வாக கார்த்தி.
ஒன்றில்லை இரண்டில்லை 24 வண்டிகள், 2 சுற்று பந்தயம், இன்னொரு இருக்கு. தற்பொழுது முதலாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் சுடலைவயல் கார்த்திக் கரி பெரிய ஐயனார். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். மூன்றாவதாக அரிம்பளம் செல்லையனார்.
நிப்பாட்டுங்க ஏற்றி.
டெம்போ ஒதுக்கி போட்டுக்கோங்க. பாப்பாம்பட்டி கிருஷ்ணன் நினைவாக கார்த்தி.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அப்படி.
முதலாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் சுடலைவயல் கார்த்திக் கரி பெரிய கார ஐயனார். இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்வீகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா
கட் பண்ணுங்க அந்த பக்கம். ஆ போங்க. நல்லா கவர் பண்ணுறேன். மாடு கிடக்கா? ஆ ரெண்டு மாடு வருது.
பாப்பாம்பட்டி கிருஷ்ணன் நினைவாக கார்த்தி. தற்பொழுது நான்காவதாக
3 ஜோடி வருது ப்ரோ. போட்டு சார். போட்டு சார்.
ஆறாவதாக மாவிலங்காவை
கருத்தாங்கண்ணா
இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் கருத்துமங்கல வேலியம்மன் சக்தி அவர்களுடைய மார். மூன்றாவதாக ஏஎஸ் புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் பள்ளத்திலே நந்தி முனீஸ்வரர் துணை கரிமூத்தம் பிரசன்னா தேவி அவர்களுடைய மார். பைக் வாங்க, மாடு பின்னாடி பைக் வாங்க. போட்டு மாப்பிள, போட்டுமா போயிரு மாடு ஆளு. நல்லா தள்ளி வாங்க பைக்கு. மீண்டும் முதலாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார்க்கமங்கலம் AMS சக்தி. மூன்றாவதாக AS புரம் மலையப்பன் மகிழ் மித்திரன் பள்ளத்தியில் SVKM Prasanna Devi. Kalanivasal Poorvika Sri Veerapandi Ambalam தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் அண்ணா நகர் சரவணன். ஆறாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். ரெண்டு ரெண்டு தான் கம்பத்துப்பட்டி வடிவேலு. நீ ரெண்டு பூட்டலையா இதுலயும்? முதமாடு செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் குட்டலையில் கார்த்திகா அரியவர்களுடைய மார். இரண்டாவதாக கற்கமங்கலம் AMS Sakthi Nattani Surya brothers அவர்களுடைய மார். மூன்றாவதாக பள்ளத்திவைகள் SVKM Karimutham Prasanna Devi AS Puram Malaiyappan Ambalam Magizh Mithran. நான்காவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் போட்டோம் அண்ணா நகர் சரவணன். ஆறாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். நல்லா தள்ளி வாங்கப்பா, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க. மாடு பக்கத்துல வந்துருச்சு, தள்ளி வாங்க. யாருப்பா அது சாம்பிராணி?
மீண்டும் முதலாவதாக செல்லப்பன் கோட்டை கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர். சுடலைவயல் கார பெரிய ஐயனார் துணை கார்த்திக் அரியவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Karimuttam Prasanna Devi SVKM Pallathi Vayal AS Puram Malaiyappan Ambalam Magizh Mithran. குளத்துக்கரையில் ஓரங்கட்டிரு. மூன்றாவதாக கார்க்கமங்கலம் AML Sakthi Nattani Surya brother. இதுல ரைட் சைடு குளத்துக்கரையில ஓரங்கட்டி. இதுல திருப்பி இங்கிட்டே திருப்பி அங்கெல்லாம் போய் மாட்டவே வேண்டாம். அந்த ரோட்டுக்குள்ள எல்லாம் இரு மாடெல்லாம் போட்டு போகட்டு, பொறுமையா திருப்புவோம், போய் வரட்டும்.
பைக் அடிக்க சொல்லுவா, பைக் உடைக்க சொல்லுவா. அண்ணா கிரீஷண்ணே வணக்கண்ணே. அண்ணா கிரீஷண்ணே வணக்கண்ணே. அண்ணே ஒன்றுமே பண்ண மாட்டீங்களா முத்துமாரி எப்ப எடுத்துக்கிட்டு இருக்கேன்? ஒழுங்கா எடுத்துக்குயா. அது போடா. சார் போங்க போங்க. அண்ணே வரண்ணே, எல்லாத்தையும் காமிச்சுக்கோண்ணே. அடுத்த ரவுண்டு காமிக்கிறேன். டேய் டேய் பொறுமையா பொறுமையா பொறுமையா, கொஞ்சம் பொறுமையா.
யார் எனக்கு யாரும் பதட்டப்படாதீங்க. இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் கார்க்கமங்கலம் AMS சக்தி. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக செல்லப்பன் கோட்டை கார்கிடக்கு கருப்பையா தேவர் நினைவாக செந்தில் தேவர் சுடலைவயல் கார்த்திக் கரி. தம்பி தயவு செய்து பைக்கை விடாதீங்க, மாடுகளை சேர விடுங்க. மீண்டும் முதலாவதாக பள்ளத்தி வயல் SPKM Prasanna Devi Karimuttam AS Puram Malaiyappan Ambalam மயில் மித்திரன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ் சுந்தரபாண்டி. இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் காக்கமங்கலம் AMS சக்தி ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக பழனிவாசல் பைக்கு தள்ளுங்க, மாடு வந்து சேருது நாலு பைக்கு தள்ளியா. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். கார் கிடக்கு அந்த பக்கம் பாக்கியனே, கார் கிடக்கு, காரு கிடக்கு, கவனம். ஆகா ஆகா மாடு வெளியில போதியா. முத மாடு நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார்க்கமங்கலம் AMS சக்தி 2 செட்டு. தற்பொழுது இரண்டாவதாக பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் துணை SPKM Prasanna Devi Karimuttam AS Puram Malaiyappan Ambalam மயில் மித்திரன். மூன்றாவதாக கரணிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். நாட்டாணி சூர்யாவா, கரிமூட்டம் பாக்கியராஜா, கழனிவாசல் இளையராஜாவா?
அண்ணே
அந்த ஒண்ணு நாலாவதா ஒண்ணு வருதியா? இளையராஜா மாடு கவனம்.
மீண்டும் முதலாவதாக கார்க்கமங்கலம் AM Sakthi Nattani Surya brother. இரண்டாவதாக Pallathivayal Nondi Muneeswarar SVKM Prasanna Devi Karimuttam. அந்த லாரி பஸ் எல்லாம் ஒதுக்குங்க, மாடு ஒன்னா வருதுப்பா. முன்னாடி ஒரு லாரி பஸ்ஸை ஒதுக்குங்க. போட்டுப்பா போட்டுப்பா. இளையராஜா அந்த மாட்டை உள்ள சேர்க்கிற மாதிரி இருக்கும். வலது பக்கம் லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. மாட்டை உள்ள சேருங்க, உள்ள சேர்த்துக்குங்க. போதும் போதும், அப்படியே உள்ள சேர்த்துக்குங்க, அவ்வளவுதான். அதே மாதிரி அடுத்து ஒரு பஸ் கிடக்கு, உள்ள சேர்த்துக்குங்க. முதமாடு நாட்டாணி சூர்யா பிரதர் கருக்கமங்கலம் AM சக்தி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக AS புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் KM Prasanna மூட்டம். மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். தம்பி வெளியாளுரா நின்னுக்க. ஓ ரோஸ் கலர் சட்டை அப்போச்சு, அவரையும் தள்ளி விட்டு நீனும் பரல அவரோட கட்டி போடுற அவரை ஆடா போட்டு படுத்துறேன். மீண்டும் முதலாவதாக கற்கமங்கலம் AM Sakthi Nattani Surya brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக AS புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் பள்ளத்தி வயல் நொண்டி முனீஸ்வரர் SVKM Karimuttam Prasanna Devi. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். 3 மாடு தனியா பிச்சுக்கிறச்சு 12 வண்டியில போட்டும்.
நாலஞ்சு மாடு மாடு போட்டு
3 மாடு தான் வருது. இன்னொரு மாட்டை காரை வரட்டும் நாலாவது பிரைஸுக்கு. நான்காவதாக புடிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன் அண்ணா நகர் சரவணன் வண்டி கிடக்கு. மீண்டும் முதலாவதாக கார்க்கமங்கலம் AM Sakthi Nattani Surya brother. இரண்டாவதாக AS புரம். மீண்டும் முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ். எங்க பாப்பா AS புரமா நீண்ட நெட்டிய போது மாடு கவனம். இதுதான் அது பிரிக்கையில தான் கவனமா பிரிங்க. மாடு சக்கரம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆகா ஆகா மாடு கவனம், மாடு கவனம். வண்டியில ஏறிங்க. ஏன் இப்படி அலங்க மலங்க பிரிக்கிறீங்க? கவனமா பிரிக்கல.
மீண்டும் முதலாவதாக கற்கமங்கலம் AMS Sakthi Nattani Surya brother. இரண்டாவதாக பள்ளத்திவயல் Nondi Muneeswarar SVKM Prasanna Devi Karimuttam AS Puram Malaiyappan Ambalam Magil Mithrar. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி குருவிகாசிரி வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். மூணாவது மாட்டு பின்னாடி வர பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க. வளைவு வேகத்தட கவனம். வளைவுல கார் கிடக்கா?
இல்லை, மாறி மாறி வருவோம்.
மீண்டும் முதலாவதாக கற்கமங்கலம் AMS Sakthi Nattani Surya brother. இரண்டாவதாக AS Puram Malaiyappan Ambalam Magil Mithran Pallathivayal Karimuttam SVKM Prasanna Devi Nondi Muneeswarar. மூன்றாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்வீகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். தம்பி பைக் பக்கத்துல வராதீங்க, மாட்டுக்கு பக்கத்துல முன்னாடி வாங்கல நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டேன். மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வராதீங்க. மீண்டும் முதலாவதாக Nattani Surya brothers Karkamangalam AMS Sakthi. இரண்டாவதாக Karimuttam Prasanna Devi SVKM Pallathivayal Nondi Muneeswarar AS Puram Malaiyappan Ambalam Magil Mithrar. மூன்றாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். ரிசல்ட்டே மாறிச்சு, குடிக்கும் போல புடிக்கிறாதிய. கேகேஜி பணம் கட்டணம் அப்புறம் ஆடு கவனம், சக்கரம் பெரிய ரோடு கவனமா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சாரதி இளையராஜா கழனிவாசல் பொன்காடு கலை. இரண்டாவதாக ஏஎஸ்புரம் மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் பள்ளத்திவயல் SVKM Karimuttam Prasanna Devi Nondi Muneeswarar. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் கரிமூட்ட பாக்கியராஜ் சுந்தரபாண்டி. தம்பி இரண்டாம் மாட்டு பின்னாடி பைக் வராதிய. மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார்க்கமங்கலம் AMS சக்தி. வண்டி கிடக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா சிவா.
மொதமாடு கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா கலை. இரண்டாவதாக பள்ளத்திவயல் Nondi Muneeswarar SP KM Prasanna Devi Karimuttam AS Puram Malaiyappan Ambalam Magil Mithran. மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார்க்கமங்கலம் AMS சக்தி அவர்களுடைய மாடு.
அவங்க தானே.
முதமாடு கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். வேகத்தட டிராக்டர் கிடக்கு கவனம், டிராக்டர் கிடக்கு கவனம் கவனம் கவனம்.
3100 வழங்குபவர் வி வல்லந்தர்த்தன்,
முதமாடு கழனி வாசல் பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள் அவர்களுடைய மாடு.
ஸ்ரீ சக்தி விநாயகர் விளையாரங்கம் கொல்லக்குடி.
வந்துருச்சுண்ணா, வந்திருக்குமா?
பார்வையாளர்கள் ஓரமா நில்லுங்கப்பா.
போயிருங்க, போங்க போங்க.
மாடு வந்துகிட்டு இருக்குங்க. பாதாள பிறப்பு சற்று ஓரமா நில்லுங்க. டூ வீலரை அப்புறப்படுத்துங்க.